ரேவதி நட்சத்திரக்காரங்க ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் எப்படி இருக்கும்னு சொல்லணும்னா, நிறைய வாழ்க்கை துணை சார்ந்த விஷயத்தில் தேவையற்ற பார்த்தீங்கன்னா அவங்க ஒய்ஃபு இல்லை ஹஸ்பண்ட்னா ஒய்ஃபு, ஒய்ஃபுனா ஹஸ்பண்டு. ஸோ இந்த குடும்பத்தோட பிரச்சனையில் போய் மூக்க நுழைச்சி அவமானத்தை செஞ்சிருப்பாங்க. நீ யார் இதை கேட்கறதுக்கு, நீ வந்துட்டியா அப்படின்ற மாதிரியான சிக்கல்கள் எல்லாமே வந்திருக்கும். இல்லை என்றால் எனக்கு அவங்க குடும்ப சொத்தை பிரிக்கிறதுல இவர் போய் மூக்க நுழைச்சிருப்பார், உங்களால் தான் என் குடும்பம் கெட்டு போச்சுன்னு சொல்லி ஒரு பிரச்சனை எல்லாமே வருவதற்கான வாய்ப்புகள் வந்து ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு. இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா நிறைய பேர் மனைவி பேரில் ஒரு தொழில் தொடங்கலாமான்னு ஒரு வாய்ப்பு. எப்போதும் பண்ண இவங்க மனைவி பேரில் ஒரு தொழில் தொடங்கும் போது இவங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஏன்னா இவங்க வாகனம்லாம் வாங்கும் போது ஒய்ஃப் பேரில் தான் வாங்குவாங்க. ஒய்ஃப் பேரில் வாகனம் வாங்கினாங்களா இவங்களால முழுசாக என்ஜாய் பண்ண. இவங்க பேரில் வாகனம் வாங்கினாங்கன்னு வச்சுங்க, இவங்களுக்கு ஒரு அழுத்தமாக இருக்கும், எல்லா விதத்திலும் அழுத்தம் நிறைந்ததாக ஓடும். ஸோ அதனால் இவங்க மனைவி பேரில் வாகனம் வாங்கும்போது இவங்க வாழ்க்கை சுகமாக ஹைவேஸில் போகிற மாதிரி இருக்கும். அப்பப்போ டோல் ஃபீஸை கட்டிட்டு போகிற மாதிரி போயிட்டே இருக்கலாம். மேலும் எனக்கு இந்த காலகட்டத்தில் சிறிய ஒரு அசிங்கம் அவமானங்களை, குறிப்பாக என்னென்னாக்கா உங்கள் வாழ்க்கை துணை குடும்பம் சார்ந்த விஷயத்தில் இல்லை அவங்கக்கிட்ட காசு கேட்டிங்கன்னா திட்டுவாங்க. வாழ்க்கை துணை கேட்டு போயிட்டு இப்போ உங்கள் ஒய்ஃப்னா ஹஸ்பண்ட் கிட்ட காசு கேட்டிங்கன்னு வச்சுங்க, ஆமாம் காசு கேட்டியா, என்ன என்னத்தா கொடுத்தா, ஏது வந்த அப்படின்னு சொல்லி இந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் சின்ன ஒரு அவப்பெயர் இருக்கும். ஏற்கனவே நீ கடன் வாங்கினதே கொடுக்கல அப்படின்ற மாதிரிலாம் சின்னது வரும். ஸோ அதனால் என்னென்னாக்கா அடுத்தவர்களோட குடும்பம் சார்ந்த விஷயத்தில் தலையிடுவதை தவிர்த்து கொள்வது உங்கள் கௌரவத்தை மீட்டெடுக்கும். ஸோ அடுத்த மாதம் இது எல்லாமே மாத ஆரம்பத்தில் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருப்பி உங்களுக்கான புதிய கௌரவ பதவிகள் எல்லாம் வெளிவட்டத்துலேருந்து ஒரு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். குறிப்பாக இந்த ஆன்மீகம் ஜோதிடம் சார்ந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கௌரவ பட்டம்லாம் கொடுப்பாங்க. இந்த காலகட்டத்தில் கூப்பிட்டு வச்சு கௌரவ பட்டம் வாங்குவாங்க. புதிய பட்டங்கள் இல்லை ஏதாவது நிகழ்ச்சிகளை இது பண்ணும்போது உங்களை கௌரவப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்குது. ஸோ ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு ஆரம்பம் சின்னதாக கசப்பு இருந்தாலும் முடிவு இனிப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.